வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சிஎம்டிஏ சார்பில் பாடியநல்லூரில் மேம்படுத்தப்பட்ட பேருந்து நிலைய பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சிஎம்டிஏ சார்பில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினோரு பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூரில் ரூபாய் பத்து புள்ளி தொண்ணூத்தாறு கோடி மதிப்பீட்டில் பதினேழாயிரத்து எழுநூற்று முப்பத்தைந்து சதுரடி பரப்பளவில் பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் தொடக்க விழா நடைபெற்றது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சிஎம்டிஏ சார்பில் அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழு தலைவருமான சேகர்பாபு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி வைத்து பேருந்து நிலையம் கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தார். சிஎம்டிஏ உறுப்பினர் செயலாளர் பிரகாஷ், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கான அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ள நாட்கள் குறித்து அமைச்சர் சேகர்பாபு சிஎம்டிஏ அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். பேருந்து நிலையத்தில் மாதிரி வரைபடங்களுடன் தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள பணிகளை குறித்து அப்போது அதிகாரிகளை அமைச்சரிடம் எடுத்துரைத்தனர். பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர அப்போது அமைச்சர் சேகர்பாபு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
சார் புடி.
சார், எல்லாரும் சேர்ந்து பிடிங்க சார்.
ஒண்ணுமே தெரியல, சாமி அப்படி தெரியல, அப்படி போயிட்டு
மறந்துட்டு போயிடுவாருன்னு வச்சுக்க, நல்ல மனுஷன் தான். நமக்கு ஆனால் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது அண்ணன் கொஞ்சம் என்னன்னா அடிக்கடி சத்தம் போட்டுருவாரா, அது ஹார்ட் ஆயிடும்.
ஐயா ஐயா ஐயா, என்னங்க என்னங்க?
சார், அப்படியே சொல்லுங்க சார். லூயி, லூயிஸ், லூயிஸ், பின்னாடி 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 போயிடுங்க, பின்னாடி.
எடு எடு எடுப்பா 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 இது எடுப்பா.
அண்ணே, தம்பி தம்பி திரும்ப.
தூக்கிய துதிக்கை வாழ்த்துக்கள் அளிக்க தொனியும் மணியன கண்ணீரந்தொலிக்க நீரந்தொலிக்க மூக்குக நல்லிசை.
தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா கொஞ்சம் நகர்ந்துருப்பா, தம்பி நகர்ந்துருங்க. உதய உதய அண்ணா, இல்லை அண்ணா, அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோப்பா சார், ஸ்டாப் பண்ணி போடு, நிறுத்தி நிறுத்தி போடுங்கப்பா.
பிரபு கிளாம்பாக்கம் போயிருக்காங்க சார். இப்போ ஸ்பெஷல் ஆபரேஷன் பார்த்துட்டு ஜிஎம்.
ராஜாதிராஜாய பிரசஞ்ச சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமயம் காமாம் காமகாமாய மத்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதோ குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. வாஸ்து புருஷாய வித்மஹே பூமி புத்திராய தீமஹி தன்னோ வாஸ்து பிரசோதயாத். நீராஞ்சனமாச்சமயம் கும்பிட்டுக்கோங்க. ஆ, நவதானியத்தை போட்டுருங்க ஐயா, பக்கத்துல போடுங்க. பூ எடுத்துக்கோங்க.
மேல வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஃப்ளோர் இருக்கு சார். அது நல்லா டேக் ஆஃப் ஆகும் சார். பின்னாடி அட்மின் பிளாக் சார். அப்படியே டிப்போவோட மெர்ஜ் ஆயிடும்.
கிரவுண்ட் பிளஸ் ஒன்று தான்.
ஆமாம், ground plus one sir. Three மந்த்ஸில் முடிக்கிறதா இப்போ கான்ட்ராக்டர் பேசிட்டு
பண்ணலாம். கிரவுண்ட் பிளஸ் ஒன்றுன்னா
ஃபுட்டிங்கும் ஐசோலேட்டட் ஃபுட்டிங் சார்.
எதுவும் காம்ப்ரமைஸ் ஆகாது.
டிசைன் ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மீட்டர் உள்ள தள்ளுறோங்க சார். இப்போ எனக்கு கொஞ்சம் நாலு மீட்டர் கரெக்டாக ரெண்டு எட்டு மீட்டர் ஒரு பேஸ்
டிப்போக்கு தான் நிறைய இடம் இருக்குல்ல.
அது பார்த்துக்கலாம். ஏன்னா எயிட் நாலு நாலு வருது பிரசாத். ரெண்டு பஸ் நெருக்கி நிற்கிற மாதிரி டைட்டா இது போடுற மாதிரி இருக்கும். அதை வந்து
டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் யார் வந்திருக்காங்க?
கொடுத்துருங்க சிட்டி எல்லாம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும்.
Yes sir, அது நம்ம ஒரு நாள் இதுல சொல்லிடலாம். நீங்க ஒரு இது மட்டும் கொடுத்துருங்க.
செல்வம் வா செல்வம்.
கொடுத்துட்டாங்கன்னா எஸ்டிமேட் கொடுத்துருவோம்.
சரி, நீங்கள் அந்த இதில்
இல்லை, கண்டிஜென்சி இருக்கு பிரதாப்.
Yes sir.
வேல் வால்யூம் ஷீட்டு நல்ல கர்வ் கொடுத்து போட்டிருக்கோங்க சார்.
நல்லா வருமான்னு பாருங்கள். இதில் எதனா மாடர்ன் பண்ண முடியுமா பாருங்கள்.
ஹைட்டு என்ன என்ன ஹைட் சார் இது?
இது ஆக்சுவலாக சிக்ஸ் மீட்டர்ஸ் வருது சார்.
மொத்தத்தில் சாரி,
இது இருபது இருபத்தோரு அடி வருது.
டுவெண்ட்டி.
அதை கூட ரெண்டு மீட்டர் ஏற்றலாமான்னு பிளான் பண்ணுறோங்க சார். ஏன்னா அமைச்சர் சொல்கிற அந்த ஹைட் கான்செப்ட் வந்து ரொம்ப டீப் ஆயிடுச்சுங்க சார் நம்மளுக்கு.
ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஏன்னா
இல்லை, நீங்கள் அந்த பன்னெண்டு அடி உள்ளே வந்து சீலிங் இருந்தால் தான் அதான் கொஞ்சம் வெண்டிலேட் நல்லா இருக்கும். இல்லைன்னா காற்று ஓட்டம்
இல்லை ராஜன், இதை வந்து ட்ரெஸ்ஸு கொஞ்சம் ஒரு ரெண்டு
காத்தோட்டமாக இருக்கும். வரோம் வர மக்களுக்கு.
கொஞ்சம் ஹைட்டா இருந்தா தான் பெட்டர்.
மீட்டர் ஒரு மீட்டர் ஏற்றிடலாம்.
சரி, இது ஏதோ மழைக்கு போட்ட கூரை மாதிரி ஆகிடும். ஷெட்டு போடுறாங்கல்ல, அது மாதிரி ஆகிடும். இதில் ஏதாவது கொஞ்சம் டிசைன் கொண்டு வாங்க.
சரி, இது பிளைனா இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் இது என்ன கிரவுண்ட் கிளியரன்ஸ் என்ன?
ப்ளைனாக அந்த மொட்டையாக
சிக்ஸ் மீட்டர்ஸ் பிரதாப், அது கம்மியாக இருக்கு.
இன்னும் கொஞ்சம்.
அது எயிட் பண்ணலாமான்னு பேசணும் காலை.
ஆ yes sir, yes sir, எயிட்னா
எயிட் பண்ணிடலாம்.
பண்ணுங்க.
கரெக்டா இருக்கும்.
அதில் கொஞ்சம் டிசைன் பண்ணுங்க. கொஞ்சம் பெரிய பஸ் எல்லாம் எவ்வளோ டாப் பஸ் மாதிரி தான்.
Sir okay okay sir okay sir வாங்க வாங்க வாங்க. வேண்டாம் சார், விட்டு விட்டு.
Yeah.